என் அன்பு சொந்தங்கள், என் அன்பு உறவுகள் அனைவரும் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரிசை எண் 4இல் உள்ளது. மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தரமான கல்வி கிடைக்கிறதில்லை. ஆனால் தனியார் மையங்களில் அதே தரமான கல்வி கிடைக்குது. ஏன் தனியார் மையத்தில் மட்டும் கிடைக்குது? இப்போ நம்ம இருக்கப்பட்டவங்க தனியார் பள்ளியில் படிக்க வச்சிடறாங்க. அதே இல்லாதப்பட்டவங்களுக்கு அதே தரமான கல்வி எப்படி கிடைக்கும்? அதுக்கு நம்ம அரசாங்கம் சரியிருந்தால் மட்டும்தான் நமக்கு தரமான கல்வி கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா நம்ம சரியான ஒரு ஆட்சி முறையை அமைக்கணும். இந்த நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆட்சியும் சரியான முறையில் இல்லைன்ட்டு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் நம்ம சீமான் அண்ணன் இருக்கார். அவர் உங்களுக்கு சில பேருக்கு டவுட் இருக்கலாம், அவர் சரியாக செய்வாரா சரியாக செய்ய மாட்டாரான்ட்டு டவுட் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவருக்கு ஒரு முறை வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்து அதுக்கப்புறம் அவர் ஆட்சியில் வந்து சரியாக செய்கிறாரா இல்லையான்னு பார்த்தால்தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, அதுக்கப்புறம் அவர் சரியாக செய்கிறாரா என்றதை அதுக்கப்புறம் பார்ப்போம். எல்லாருக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், எல்லாருக்கும் தரமான மருத்துவம் கிடைக்கணும். இலவச மருத்துவம் இந்த ஆட்சியிலையும் கிடைக்குது. ஆனால் அந்த மருத்துவம் தரமான மருத்துவமாக இல்லைன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. தரமான மருத்துவம் எங்கே கிடைக்குதுன்னாக்கா தனியார் மருத்துவமனையில் கிடைக்குது. அந்த தனியார் மருத்துவமனைக்கு போகிறவங்க எல்லாம் பணம் இருக்கிறவங்க மட்டுமே அந்த தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து உடல் நலம் சரி செய்து கொண்டு வராங்க. ஆனால் அந்த பணம் இல்லாத நம்ம ஏழைப்பட்ட மக்கள் நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி விட்டால் வேறு நிலைமை கிடையாது. அந்த இடத்துல தரமான மருத்துவம் இல்லைன்றப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா சரியான மருத்துவம் இல்லாதனால சில பேர் உயிர் இழக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடத்துல பணம் ஒன்று மட்டுமே இல்லை நம்ம மக்கள்கிட்ட. பணம் இல்லாத காரணத்தினால நம்ம போய் தனியார் ஆஸ்பத்திரியில் மருத்துவம் பார்க்க முடியல. அதனால தான் சொல்கிறேன், நமக்கு என்ன வேணும்னாக்கா மருத்துவம்னாலே இலவசம் மட்டும்தான். நம்ம மருத்துவத்தை தேசிய மையமாக்கணுன்ட்டு நம்ம சீமானண்ணன் அதுக்காகத்தான் போராடி கொண்டிருக்காரு. அவருக்கு இந்த தேர்தல் முறையில் ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த அரசாங்கம் ஒரு தூய்மையான அரசாங்கமாக மாறும். மாணவ மாணவிகள் வெளி மாநிலத்திற்கு சென்று வெளி மாவட்டத்திற்கு சென்று வேலை பார்க்கும் அவநிலை உண்டாகிவிட்டது. இதை தவிர்க்கும் வகையில் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் நல்ல ஒரு நலத்திட்டங்களை விழுப்புரம் மாவட்டத்திலேயே வேலை பார்க்கும் தொழிற்சாலைகளை அமைக்க திட்டமிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்ட வேட்பாளர் மு. களஞ்சியம் அவர்களுக்கு ஓட்டு போட்டு வெற்றியடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய நலத்திட்டங்களை முன்வைத்திருக்கார் நம்ம சீமான் அண்ணன். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த தேர்தலில் வெற்றி அடை செய்வோம். நாம் தமிழர்.